ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவன். நான் மீண்டும் ஒரு யூடியூப் வீடியோவாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ வந்து இந்த திருக்கோவலூர் இந்த பகுதியை விடுத்து அதே நேரம் இலங்கை யாழ்ப்பாணம், அதாவது இந்த யாழ் ராச்சியத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பற்றி தான் இப்போ நான் கதை சொல்லப் போகின்றேன். இந்த கதையும் அந்த கதையும், திருக்கோவலூர் கதை ஒரு பக்கத்தில் வரும், யாழ் ராச்சிய கதையும் அவ்வப்பொழுது மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். சரி, இப்போ நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த யாழ் ராச்சியத்தில் அவை ஒரு பக்கத்தில் திருக்கோவலூரில் தற்பொழுது இருக்கிறார்கள். அப்போ இந்த யாழ் ராச்சியத்தில் அதான் இந்த சப்புமல் குமார் ஐயா, அதாவது இந்த செம்பக பெருமாள், இந்த பராக்கிரமபாகு மன்னன் அனுப்பிய கட்டளையின் பேரில் வந்து கொண்டிருக்கிறான். எங்கே? இந்த யாழ்ப்பாண தேசத்தை நோக்கி. அப்போ இந்த செண்பக பெருமாள், அதாவது இந்த பூடேகபாகு தற்பொழுது யாழ்ப்பாணத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே இவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். அவர்கள் புறப்படும் பொழுது இந்த மரத்தில் உள்ள பறவைகள் அவை குறிப்பாக பறக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட திசையில் சென்று இவர்கள் வருகின்ற பொழுது இந்த பறவைகள் இங்கும் அங்குமாக ஏனென்றால் ஒரு சத்தம் கேட்கிறது, தான் தப்ப வேணும். அப்போ ஒரு குருவி கூட்டம் ஒரு பக்கத்தால் இன்னொரு குருவி கூட்டம், ஒரு பக்கத்தால் ஒரு காக்கா கூட்டம், இந்த பக்கத்தால் ஒரு காக்கா கூட்டம், அந்த பக்கத்தால் இப்படின்னு சொல்லி பிரிஞ்சு பறந்துடுது. அப்போ அதில் புலங்கிடுவேன் அரசனுக்கு என்னது இந்த அதனால் அவர் முடிவெடுத்து இந்த திருக்கோவிலூரை நோக்கி பயணித்து வரும். சரி, இப்போ இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு வந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த அதாவது இந்த செண்பக பெருமாள், இவருக்கு 2-3 பேர் இருக்குது. சப்புமல் குமரையர், மற்றது செண்பக பெருமாள், புவனேகபாகு, இவ்வாறு பெயர்கள் இருக்கின்றன. சரி, இப்போ இவனோட படம் வந்து கொண்டிருக்கின்றது. வந்து கொண்டிருக்கிற இடத்துல இந்த யாழ்ப்பாணம் ஒரே அமைதியாக இருக்குது. ஏற்கிற யாழ்ப்பாணத்தில் சும்மா சின்ன இப்படி இப்படி சத்தம் பண்ணோன்னா சடவுட சடவுடன்னு சொல்லி இந்த சண்டைகள் நடக்கிற காலம். ஆனால் இது இப்போ மன்னர் இல்லாதபடியும் எல்லாம் அமைதியாக இருக்குது. அப்போ இப்படியே வந்தோடனே அரண்மனையை பார்க்குறானு.
காவலாளி ஒரு மறுப்பு கூறவில்லை. சரி, ஏற்கனவே அரசரெல்லாம் சொன்ன பிளான் படிதான் இப்போ சனம் இருக்குது. வந்துட்டாங்க அரண்மனைக்குள்ளே. வந்து பார்க்குறாங்க, அரண்மனைக்கு பிள்ளை இல்லை கிடக்குது. சரி, அப்போ இங்கே இந்த களஞ்சிய அறைக்கு பொறுப்பான துரத்தி விடுகிறார்கள். சரி, நீ ஏதோ ஒரு சின்ன சின்ன களஞ்சியங்கள் அப்போ இருக்கும். இந்த உடையார்கள் வந்து இந்த காசுகளை சேர்த்து ஒரு இடத்தில் கொடுப்பார்கள். அதற்கு பொறுப்பாக இந்த ஒரு பண்டாரம் இருப்பார். அப்போ இப்போ இங்கே மெயினாக அந்த முக்கியமாக அரச இடத்தில் இருந்தவனுக்கு அவனை பிடித்து மாற்றி விட்டார்கள். அப்போ இவனுக்கு பதிலாக தன்னுடைய ஒருத்தரை போட்டு விட்டார்கள். சரி, அப்போ அவனுக்கு ஏன் மாத்திரம் தெரியலை. இனிமேல் தான் நிறைய நடக்க போகுது. அப்போ ஏற்கனவே இந்த அரசி கனகம்மா மற்றும் அரசியார் கீதாஞ்சலி, இந்த சோமசூரியர் மற்றும் இந்த மனோரமாக்கள் சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அரசியே சாதாரண சீலையோடு இருக்கிறார். அந்த காலத்தில் நல்ல சட்டையெல்லாம் போட்டு சீலை அரசருக்குரிய அந்த நெற்றி சுட்டி அது இது இருக்கிறதோடு. சரி, இப்போ ஊர்க்கதை மாதிரி இதை நான் சொல்ல முடியும். இப்போ மிருக்கல் கிருக்கவட்டு சொல்லி திருந்தூர் சரிதானே, ரைட். இப்போ சாதாரண நிலைக்கு இருக்கிறார். அப்போ அரசி கனகம்மாவுக்கு இந்த மனோரமான் அவருக்கு தேவையான காலமை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடுன்னு சொல்லி ஏதோ ஒரு இடத்துக்கு போய் இதுகளை பொருட்களை வேண்டி செஞ்சு கொடுக்க என்ன வகை சமைக்க தெரியாது, ரைட். அப்போ இதே நேரம் கீதாஞ்சலி அவர்கள் தேப்பன் மந்திரி சமைப்பதானே, சரியா? அப்போ இவ்வாறு போகிறது. வந்த அரசனும் பார்த்தா நல்ல கதிரையாக கிடக்கு, சரியா? யார் கூட பார்க்குறான், நல்ல ஒரு கதிரையாக கிடக்கு, சரி வந்திருந்தாச்சு. அப்போ சரி ஒரு அவையில் போய் பார்ப்போம்னு சொல்லி, அவையண்ட அந்த பழைய காலத்தில் இந்த அமைச்சர் மேர் மந்திரி பேர் ஒன்று கூடுற இடம். அப்போ இது ஒருக்கா போய் பார்ப்போம்ல. இவனுக்கு பார்த்தோன்னே என்னடா யாழ்ப்பாணத்துக்காரனை பார்க்குறான், தன் ஊர்க்காரனை யோசிச்சுப்பா, இதுகளை என்னடாப்பா முடியா காலம் நான் அன்றைக்கி முகங்கள் இல்லை உனக்கு கல்லு திட்டாலும் வந்துட்டான் உனக்கு வேலைக்குன்னு சொல்லி எல்லாரும் கூடுதலாக பழைய காலத்தில் தாடி, சிலர் சவரம் எடுத்து சவரம் செஞ்சு ஒழுங்காக வருவார்கள். மற்றபடி சிறுதாடி இருக்கும்.
திருநூறும் போட்டு சந்திர பொட்டையும் வச்சு இப்போ ஒன்று கதிரையில் ஏறி வருது. யார் இந்த அரல் வேலை செஞ்ச அமைச்சர் ஆக்கிளையால் பார்த்தபடி. சரி, இவன் கேட்குறான்னு இங்கே அரசர் உண்டு. அப்போ இவன் போட்டிதான் தானே. அப்போ எல்லோரும் தங்களுக்கு தெரியாது சொல்லி விடுவோம், உங்களுக்கு தெரியாது. சரி, தூரம் போயிட்டு அது எல்லாம் கேட்குறான். யார் கூடவா கேட்குறான், இப்போ எங்கே போயிட்டாருன்னு சொல்லி. அப்போ இவன் சொல்லி விட்டு அரசன் இங்கே சொந்தக்காரர் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சில இங்கே வெளிப்பயணம் இதுக்குள்ள இங்கே போயிருக்கலாம்னு சொல்லி போயிருக்கலாம். சில இந்த சொந்தக்காரர் தெரிஞ்ச விட்ட போயிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஒவ்வொரு காரணம் கூறி கொண்டு இருக்காங்க. சரி, இவனுக்கு விளங்கிட்டுது, இவன் எங்கேயோ இலங்கையில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறான், இல்லாட்டல் இலங்கையை விட்டு வெளியில் போயிட்டான்னு மட்டும் விளங்குது. சரி, சமாளிப்போம். வந்தாச்சு கதிரையில் இருந்தாச்சு, நல்ல கதிராடு. சரி, இங்கே சோமசூரியருக்கும் மனோரமாவுக்கும் தான் கூடுதலான வேலை. ஏனென்றால் மனோரமாட வேலை வந்து இங்கே அரசி கரகம்மாவுக்கு பழைய காலத்தில் உதவ வேணும். அவளுக்கு சமைக்கிற வேலை அது இது நிறைய வேலை, அவள் பாதுகாக்கிற வேலையோட அவெல்லாம் செஞ்சு கொண்டு வர. அப்போ அதே நேரம் இந்த சோமசூரியர் அவ்வப்பொழுது வந்து இந்த மனோரமாவுடன் கதைப்பது உண்டு. என்றால் இந்த நாடுகள் வந்து இந்த சிக்கலில் இருக்குது. சரி, இவன் அங்கே யார் அரசி கீதாஞ்சலியை பற்றி அங்கு வன்னியநாராயணன் கேட்டு இங்கே வரவரமாக இருக்கிறபடியால் அவ்வப்பொழுது அவாட உடல்நிலை அது இதெல்லாம் அங்கே வன்னியநாராயணனுடைய மந்திரி பழைய அதாவது வந்து முன்னாள் மந்திரியினுடைய மனைவியிடம் வந்த தகவலை கேட்டு இந்த மனோரமா சொல்வது வழக்கம். அவ்வப்பொழுது சொல்லுவது, இப்போ அரசியர் இப்படி இருக்கிறா அப்படி இருக்கிற ரைட் அது இது இந்த சாப்பிடும் அது சாப்பிடும், இப்போ அவரோட உடல்நிலை இப்படி இப்படி இருக்குது. சரி, அதை எல்லாம் இங்கே இவன் அரசி கரகம்மாட உடல்நிலை கேட்டு அங்கே அரசியை கீதாஞ்சலி சொல்லிக் கொள்வது. ஒரே இடத்தில் இருந்தால் ஏதாவது பிரச்சனை நடந்து விடுமோன்னு சொல்லி இருவரும் வேறு வேறு இடத்தில் இருக்கிறார்கள். இப்போ இவ்வாறு இருக்கின்ற பொழுது சரியான பஞ்சம் அந்த இடத்தில் திடீரென்று அரசனும் இல்லை, வேலை செய்வர் ஒழுங்காக போவதும் இல்லை, அரசரை காணாத நாடு என்னது சூரியனும் தண்ணியும் இல்லாத தேசம் போல ஒரு பாலைவன ரேஞ்சுக்கு இருக்குன்றே சொல்லலாம். அப்போ இவ்வாறு இருக்கிற பொழுது உழைப்பும் பெருசாக இல்லை. புதுதாக வந்த அந்த மன்னனும் இவைக்கு மத்தியான சாப்பாடு மட்டும் கொடுக்குறது. மற்றது இவைண்ட வேலைக்கு ஏற்ற மாதிரி சில சில நாணயங்களை சும்மா ஏதோ கொடுக்கணுன்றதுக்காக கொடுத்து வந்தான். கனகசூரிய சிங்கையாரியன் போல இல்லாமல். அப்போ இவைக்கு கனகசூரிய சிங்கையாரியன் தங்களுக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிறான், ஒழுங்காக சாப்பாடு தந்திருக்கிறான். இப்போ வீடுகளில் அரிசிகள் இல்லாத நேரத்தில் அரிசிகள் எல்லாம் மாட்டு வண்டியில் ஏற்றி பழைய காலத்தில் ஒரு குறிப்பிட்ட மூட்டையில் இந்த பழைய காலத்தில் இந்த என்னது அந்த உலகத்தில் ஆளான அந்த அற்றவாய் சட்டி மாதிரி வச்சு வேற சொல்ல தெரியல. அப்போ அதுகளுக்கு இல்லை ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொடுக்க அவன் பக்கத்து பக்கத்து சொந்தக்காரன் அப்படி அப்படியே தெரிஞ்சவனு கேட்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாரும் வேண்டி கொண்டு போயிடுவார்கள். இப்போ மாட்டு வண்டி எல்லாரும் வீட்டுக்கிட்டே நின்று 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 பழைய காலத்தில் கொடுக்கணுண்டா அது சரியாக கஷ்டமாக இருக்கும். அப்போ ஒரு குறிப்பிட்ட இடத்துல நின்றோன்னே சரி, ஓ இதில் ஒரு 5 வீடு இருக்குது, 10 வீடு இருக்குது, அப்போ இப்போ படபடன்ட்டு வேலும் வந்து வேண்டி கொண்டு அப்புறம் அப்படியே அந்த மாட்டு வண்டியில் போய் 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 இந்த அரிசியில் கொடுப்ப வழக்கம். அப்பான்னு யோசிக்கிறானுங்க, அட எங்களோட அரசர் எங்களுக்கு இவ்வளோ சாப்பாடு போட்டார், எந்த மனுஷன் அங்கே ஒரு பருப்பு ஒரு சோறு ஒரு கீரை, சரி இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்லி கொண்டிருக்கணும் அங்கே. எந்த மனுஷியோ அது ஒரு மீன் துண்டை தந்து போட்டு கதைக்கிற கதை என்றாலும் ஏதோ நிறைய சமைச்சு தந்த மாதிரி எந்த வயிறு சுருங்கி போச்சு அப்படி இப்படி. அப்பான்னு யோசிக்கிறோம், இந்த அரசர் நல்ல சாப்பாடெல்லாம் போட்டிருக்கிறார், இவ கேட்டபடி இந்த என்னது வாழைக்காய் பொரியல், கீரை, பருப்பு, சோறு, வடை, அது இது பாயாசம் மாதிரி இப்போ வேறு வேறு இதெல்லாம் இருந்திருக்கு. தண்ணி இவ போருக்கு போய் வந்தால் தண்ணி இருக்கும், சில பேருக்கு கல் இருக்கும். அப்போ அரசன் கேட்டதெல்லாம் கொடுத்து பழைய காலத்தில் கொடுத்தல யோசிச்சு பார்க்கிறோம் இருந்து எவ்வளோ நல்ல ஆண்டு இருக்கிறான். மற்ற இந்த கரையோர பிரதேசங்களில் வந்து இந்த அலைகள் அடிக்கின்ற பொழுது இந்த சில சில இப்போ மரங்கள் நட வேணும், சிறிய மதிலமைப்பு இடக்கடை கட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கிறார். இதே வேலை பின்னால் சங்கிலியனை செஞ்சு கொடுத்த வரலாறுகள் இருக்குது. சரி, இப்போ அந்த வரலாறை விட்டுட்டு சரி இப்போ இப்படி இருக்குது. அப்போ சேலரி சரியான குறைவு, சாப்பிட்றதுக்கே கஷ்டம்ன்ற மாதிரி எந்த ஒன்று ஒவ்வொரு ஒரு விலை வச்சு கொண்டு இருக்குது. அப்போ சோமசூரியர் இதுக்குள்ள திருப்பி மந்திரியாக இருக்கிற. அப்போ இவர் அரண்மனைக்கு கொஞ்சம் பிந்தி போகிற போனோடனே பூடேவாக இருக்கிறார். ஏன் அப்பா நீ பிந்தி வருகிற, என்ன செய்வது எனக்கென்று சொல்லி வேலை சிலதுகள் இருக்கின்றன. உன்னை பார்த்தால் இளைஞன் போல இருக்கிற, மனமாகாத இளைஞன், நீ யாருக்கு இந்த கதையெல்லாம் சொல்லி இல்லை, நான் எனது தாய் தகப்பன் செய்யக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்து வாரேன். நான் அவருக்கு ஒரே ஒரு பிள்ளை, அதனால் சில நேரம் போய்விட்டது.
அப்போ சோமசூரியனில் வந்து சில அமைச்சர்மாருக்கு பிடிப்பிருக்கேன் என்றால் அவன் தானும் தண்டவானும் சில இதுகள் ஏதாவது காய்ச்சா சொல்லுவான். அப்போ சரி, அப்போ போன வா இங்கே கேட்குறான் என்னது இப்போ பிந்தி வந்த இப்போ நேற்று வந்தார், முந்தின நாள் வந்தார், அதெல்லாம் கேட்குறார். அப்போ அவன் சொல்லுவார், எனக்கு கொஞ்சம் சிறு சுகவீனம் காரணமாக என்னால் வர முடியவில்லைன்னு சொல்லி போட்டு அவர் தரக்கூடிய கதிரையிலே இருக்கிறார். இப்படியே இந்த அரண்மனை நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் போய் கொண்டுருக்கு. அப்போ இவர் மந்திரி தானே, அப்போ இவர் அறிஞ்சு கொள்கிறார், பழைய கால அந்த பழைய பண்டாரம் இல்லை, அந்த களஞ்சிய பொறுப்பாளர் இல்லை, யார் ஒருத்தன் புதுசாக இருக்கிறன்றெல்லாம் அறிஞ்சு கொள்கிறார். சரி, இவர்கள் புதுசாக வந்தோன்னே என்னென்ன செய்கிறார்கள், இந்த நாட்டுக்கு என்னென்ன செய்கிறார்கள் பார்ப்போம்னு சொன்னால், முதலில் இவர்கள் களஞ்சிய அறையில் கை வைக்க வலிக்கு விட்டு விட்டார்கள். பழைய காலத்தில் அரசருடைய இந்த களஞ்சியத்தில் இந்த காப்புகள், நகைகள், அட்டியல், அது இது, தங்க நாணயம், இந்த செய்தி நாணயம், அது இதெல்லாம் நிறைய எல்லாம் ஒரு இதுக்குள்ளே எல்லாம் இந்த பொட்டிகள், அது இதுகள், மற்ற என்னது பெரிய இதுகளுக்குள்ளே வச்சிருப்பார்கள், எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். அப்போ இதுக்கு ஒரு பொறுப்பாளர் ஆள் இருப்பார். அப்போ எல்லாம் சிலது சிலதை கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஒரு இது. அப்போ அரசு எங்கேயாவது இதெல்லாம் விசாரிக்கிறார்கள், தெரியாத மன்னருடைய போயிட்டார் அப்படி இப்படி சொல்லி மழுப்பிடுறாங்க. சரி, இப்படியே காலங்கள் போய் கொண்டிருக்கிற ஒரு வருஷம் போச்சு, இந்த அரசரை காணும், அது இது என்னடா அப்பா போன அரசர் என்ன ஒரு வருஷத்துக்கு மேலே வேறாக இருக்கிறாரு. அப்போ இவர் ஒரு அறிவித்தல் ஒன்றை போட்டு விடுகிறார். சரி, உங்கள் அரசரை பற்றி துப்பு கொடுப்பவருக்கு தான் இவ்வளோ இவ்வளோ காசுகள் அப்படி இப்படி தரலாம்னு சொல்லி ஒரு இதில் சொல்லி விடுறாங்க. சொன்னோன்னு அப்போ அதில் சில பேர் பார்க்குறாங்க, என்னடா அப்போ நாங்களும் வறுமையில் இருக்கோம், சாப்பாடும் இல்லை, அரசர் இடத்தை சொல்லுவோம்னு சொல்லி தங்களுடைய மனைவி மேலே கேட்குறார். அப்போ அவனோட மனைவி, ஏ அவன் போடுற பிச்சை காசுக்கு நீ என்னமோ அரசரை காட்டி கொடுக்க முடியும், அந்த அரசர் எங்களுக்கு எவ்வளோ எல்லாம் செஞ்சிருக்கிறார், அரிசி வந்திருக்க, அது வந்திருக்க, இது வந்திருக்கார், உனக்கு வேலை வந்திருக்கிறார், ஏதாவது இந்த காட்டி கொடுப்போம்னு ஏதாவது கதைச்சி என்றாலே மண்டையில் கிடக்கிற அம்மிக்கையில் போட்டுருவோம், இல்லாட்டா கிடக்கிற மிளகாத்தூள் எடுத்து வாய்க்குள்ளால முழுசாக சொருகி விட்டுருவோன்னு சொல்லி வாயை முடிக்கிட்டு பேசாம படுன்னு சொல்லி. அப்போ கராசூரிய சிங்காரியல் வந்து மக்கள் வந்து கூடுதலாக ஒரு மரியாதை வைத்திருந்தார்கள். ஏனென்றால் அவருடன் வந்து இலகுவாக ஒரு பிரச்சனையை சாதாரண மக்கள் போய் அந்த அரண்மனையில் கதையக்கூடிய வழக்கம் இருந்தபடியால் வீட்டு ஒரு யூடியூப் வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொண்டு நான் உங்கள் குருவண்ணன். இனி அடுத்த பார்க்க இருக்கிறது இதே நேரம் திருக்கோவலூரில் என்ன நடக்கின்றன பார்க்க போகிறோம். இப்போ இது சொல்லிட்டேன், இனி திருக்கோவலூர் மாறி மாறி இந்த கதை போக இருக்கின்றது.